ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு மனித வணக்கம், ஹீரோ வர்ஷிப். வாசிக்க வேண்டிய பகுதி வெளிப்படுத்தல் 22ஆம் அத்தியாயம் முதல் 9 வசனங்கள். பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான். நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரைகளிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியமடைகிறதற்கு ஏதுவானவைகள். இனி ஒரு சாபமும் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள். அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும். அங்கே ராக்காலம் இராது. விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள். பின்பு அவர் என்னை நோக்கி, இந்த வசனங்கள் உண்மையும் சத்தியமுமானவைகள். சீக்கிரமாய் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு பரிசுத்த தீர்க்கதரிசிகளின் கர்த்தராகிய தேவனானவர் தம்முடைய தூதனை அனுப்பினார். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். இந்த புத்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்றார். யோவானாகிய நானே இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன். நான் கேட்டு கண்டபோது இவைகளை எனக்கு காண்பித்த தூதனை வணங்கும்படி அவன் பாதத்தில் விழுந்தேன். அதற்கு அவன், நீ இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்க தரிசிகளோடும் இந்த புத்தகத்தின் வசனங்களை கைக்கொள்கிறவர்களோடும் கூட நானும் ஓர் ஊழியக்காரன், தேவனை தொழுதுகொள் என்றான். இன்றைய மனப்பாட வசனம் வெளிப்படுத்தல் 4:11. கர்த்தாவே தேவரீர் மாட்சியும் மாண்பும் வல்லமையும் பெற நீர் தகுதி பெற்றவர், ஏனெனில் அனைத்தையும் படைத்தவர் நீரே. You are worthy, O Lord our God, to receive glory and honor and power, for you created everything. எதற்காக கடவுள் எழுப்புதலை அனுப்பினாரோ அந்த நோக்கங்கள் நிறைவேறும் முன்னரே எழுப்புதல்கள் பல அணைந்து போயின.
கடவுள் அனுப்பும் எழுப்புதலை நாம் எப்படி அணைக்க முடியும் என்று சிலர் எண்ணலாம். எழுப்புதலுக்கு காரணர் ஆவியானவரே, அவரை நாம் அவித்து போட முடியும் அல்லவா? எழுப்புதல் அணைவதற்கு ஒரு முக்கிய காரணம் மனித வணக்கம், அதாவது ஹீரோ வர்ஷிப். எழுப்புதலில் தமது தீர்மானத்தின்படி கடவுள் பலரை கருவிகளாக பயன்படுத்துகிறார். He uses them as instruments. அவர்களில் எவரையும் நாம் கதாநாயகராக்கி விடக்கூடாது. சாதாரணமானவர்களை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்கிறவர் நமது தேவன். Our God is known for doing extraordinary things through ordinary men. அப்பொழுதுதான் எழுப்புதல் அக்னியை அனுபவித்து விட்டு பேதுருவும் யோவானும் வெளிச்சென்று கொண்டிருந்தனர். பிறவி சப்பாணி ஒருவனை பேதுரு மூலம் கடவுள் குணமாக்கினார். வியப்பில் ஆழ்ந்த மக்கள் பேதுருவையும் யோவானையுமே சுற்றி கூடினர். பேதுரு உடனே என்ன சொன்னான்? நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது சுய பக்தியினாலாவது இவனை நடக்க பண்ணவில்லை. இதுதான் ஊழியருடைய பொறுப்பு. பக்தி மிகுந்த கொர்னேலியு தன் இல்லத்தார் அனைவருடன் கடவுளுக்கு பயந்திருந்து மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருந்தான். ஆவியானவரால் கட்டளை பெற்று அவனுக்கு வசனத்தை பிரசங்கிக்க பேதுரு வந்து சேர்ந்தான். உடனே கொர்னேலியு பேதுருவின் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான். பேதுரு அவனை தூக்கி எடுத்து, நானும் ஒரு மனிதன்தான் என்றான். கடவுளின் ஆசீர்வாதத்தை சுமந்து வரும் வாகனத்தை, the vehicle, the vessel, the instrument, நாம் வணங்கக்கூடாது. லீஸ்திராவில் பிறவி சப்பானி ஒருவனை கடவுள் பவுல் மூலம் சுகமாக்கினார். ஆச்சரியத்தில் மூழ்கிய மக்கள், தேவர்கள் மனித ரூபம் எடுத்து நம்மிடம் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று முழக்கமிட்டனர். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு மாலைகளை கொண்டு வந்தார்கள். இன்னும் கொஞ்சம் விட்டால் பலிகளையும் செலுத்தி இருப்பார்கள். உடனே அப்போஸ்தலர் தங்கள் உடைகளை கிழித்து கொண்டு, மனிதரே, ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று உரத்த சத்தமிட்டனர். கடவுள் ஒருவரே தகுதியானவர். அவரது மகிமையை நாம் எவ்விதத்திலும் தொட்டுவிடக்கூடாது. We should never touch God's glory because He alone is worthy of that glory.
ஒரு பிரசங்கம் முடிந்ததும், எவ்வளவு அருமையான பிரசங்கியார், what a wonderful preacher என்று ஒருவர் சுவிசேஷகர் DL மூடியை பாராட்டினார். இதை சற்றும் விரும்பாத எதிர்பாராத அந்த ஊழியனுக்கு அன்று தூங்கவே முடியவில்லையாம். கடவுள் அவருடன் இடைப்பட்டார். மறுநாள் மறுபடியும் அவர் பிரசங்கித்ததும் அதே நபர் வந்து, எவ்வளவு அருமையான மீட்பர், what a wonderful saviour என்றாராம். தூதன் மூலம் பெற்ற தீர்க்க தரிசன வெளிப்பாடுகளில் உற்சாகமும் பரவசம் அடைந்த யோவான் அந்த தூதனையே வணங்கிவிட்டான். என்னை அல்ல கடவுளையே வணங்கு என்ற அரிச்சுவடியை ஒரு தூதன் அவ்வளவு பெரிய அப்போஸ்தலனுக்கு கற்றுத்தர வேண்டியதாயிற்று. எழுப்புதலின் காலங்களில் ஆவியானவர் ஊற்றப்படும் போது தீர்க்க தரிசன வெளிப்பாடுகள் நிறைய இருக்கும். பிரியமானவர்களே, தீர்க்கதரிசிகள் யாரையும் வணங்கி விடாதிருங்கள். எச்சரிக்கையாயிருங்கள், கவனமாயிருங்கள். இதிலே ஊழியர்களுக்கும் பெரும் பொறுப்பும் பங்கும் உண்டு. மக்கள் அவர்கள் பால் கவனத்தை செலுத்தி அவர்களை புகழ்பாட துவங்கும் பொழுதே ஊழியர்கள் சுதாரித்து கொண்டு அதை தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு சரியான போதனை கொடுக்க வேண்டும். பந்தா பண்ண ஆரம்பித்தால் மனித வணக்கமும் பெருகிவிடும். ஊழியர்கள் எப்பொழுதும் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் கழுதையின் மேல் ஏறி வந்த அந்த ராஜாவை போலவே பணிவாயிருக்க வேண்டும். அதுதான் இயேசுவை பின்பற்றி இயேசுவை பறைசாற்றும் ஊழியரின் அழகு. கர்த்தாவே, தேவரீர் மாட்சியும் மாண்பும் வல்லமையும் பெற நீரே தகுதி பெற்றவர். ஏனெனில் அனைத்தையும் படைத்தவர் நீரே. எங்கள் மகாபெரிய தேவனே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்த எச்சரிப்புக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஊழியர்களாகிய நாங்கள் மக்களுடைய கவனத்தையும் கவர்ச்சியையும் எங்கள் பக்கமாக இழுத்து விடுவதற்கு ஏதுவான எதையும் செய்யாதிருக்க நீர் எங்களுக்கு உதவி தாரும். அப்படியே மக்கள் எங்கள் பக்கமாக திரும்பி எங்களை கதாநாயக வணக்கம் செய்ய துவங்குகிறார்கள் என்று தெரிந்தால், கர்த்தாவே, ஆதி அப்போஸ்தலரை போல எங்கள் சட்டை கோட்டு எல்லாவற்றையும் கிழித்து விட்டு ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று சொல்லி நாங்கள் உரத்த சத்தமாய் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க கர்த்தாவே ஊழியக்காரராகிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் கற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். மக்களும் ஆண்டவரே தேவன் ஒருவருக்கே செலுத்த வேண்டிய கனத்தையும் மகிமையையும் புகழையும் துதியையும் எந்த ஒரு ஊழியக்காரனுக்கும் செலுத்தி விடாதபடி மிகவும் கவனமாயிருக்க உதவிதாரும். தேவரீர், எல்லா கனமும் மகிமையும் புகழும் உமக்கே உரியது. ஏனென்றால் ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் உமக்கே, என்றென்றும் உமக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.